பஞ்சு போல் soft idli பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம போடுற அளவு தான் ரொம்ப முக்கியம். நம்ம போடுற அளவு கரெக்டாக இருந்தால் idli ரொம்பவே சாஃப்டாக வரும். ஒரு கிளாஸ் அளவு நம்ம அரிசி எடுத்துக்கணும். அந்த கிளாஸ்லேயே எல்லா அரிசியுமே அளந்து போடணும். இப்போ அதே கிளாஸ்லேயே எட்டு கிளாஸ் அரிசி அளந்து போடணும். இந்த எட்டு கிளாஸ் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்கும். டெய்லி நம்ம பத்து பத்து idli செஞ்சால் கூட ஒன் வீக்குக்கு கரெக்டாக வரும். ஸோ எட்டு கிளாஸ் வந்து அதே அளவு அரிசி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் idli ரைஸில் நம்ம idli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா உளுந்து உடைக்காமல் இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற உளுந்து தான் idli வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். ஸோ இந்த உளுந்து தான் நான் போட்டு அரைக்க போகிறேன். எட்டு கிளாஸ் idli அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் உளுந்து, இதுதான் கரெக்டான அளவு. நான் அஞ்சு வருஷமாக இந்த அளவு தான் போட்டு அரைச்சிட்ருக்கேன். ரொம்பவே idli சாஃப்டாக வரும். நம்ம லாஸ்ட் நாள் வரைக்குமே idli நம்ம ஊற்றலாம், idli ரொம்பவே சாஃப்டாக வரும். ஸோ ரெண்டு கிளாஸ் idli அரிசி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட்டாக கால் கிளாஸ் இந்த அளவு ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கணும். இது நான் எதுக்கு ஆட் பண்ணேன்னா, இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாவில் தோசையுமே ஊற்றிக்கலாம், ரொம்ப தோசையுமே நல்லா வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ஆட் பண்ணுறதால idli வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். நல்லா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா வரும். ரொம்ப வாசனையாக இருக்கும் idli. இது பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம idli மா மாவை அரைக்க போகிறோம். அரிசியும் உளுந்தும் கண்டிப்பாக அஞ்சு மணி நேரம் ஊறணும். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அரைக்கலாம். கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் அரிசியை போடுங்க. கைப்படாமல் நம்ம எப்படி idli மாவு அரைக்கலான்னா, இந்த மாதிரி குழம்பு கரண்டியை வச்சு நம்ம தண்ணி அண்ட் அரிசி ரெண்டுமே நம்ம ஒன்றா ஊற போட்டதால் ஒர்க்கு வந்து ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிரும். idli மாவு நான் ரொம்ப நாளாகவே இப்படி தான் அரைச்சிட்ருக்கேன். மாவு நல்லா புளிச்சு நல்லா வருது.
சில பேர் சொல்வாங்க கைப்பட்டு நம்ம அரைச்சாதான் கைப்பட்டாதான் மாவு புளிக்கும்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம ஊற வச்ச தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கிறதால மாவு சீக்கிரமாகவே புளிச்சிரும். நீங்கள் கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் தான் நான் ரொம்ப நாளாக அரைச்சிட்ருக்கேன். மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இட்லியுமே ரொம்ப சாஃப்டாக வருது. தோசையுமே நல்லா வந்துட்டு தான் இருக்குது இப்போ வரைக்குமே. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா நைஸாக அரையணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக அரைச்சிக்கோங்க. மாவு அரைஞ்சிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நான் சால்ட்டுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். த்ரீ டீஸ்பூன் சால்ட்டு இதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு. ஸோ த்ரீ டீஸ்பூன் அளவு உப்பு நான் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுருவேன். ஸோ அந்த மாவுலேயே அந்த உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ நம்ம கை போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம். மாவு புளிக்கிறதுக்கு உப்பு ரொம்பவே முக்கியம். ஸோ உப்பு வந்து நீங்கள் முன்னாடியே போட்டுருங்க. மாவு நல்லா சாஃப்டாக அரையணும். க்ரீம் மாதிரி இருக்கணும் மாவு. ரவா பதத்துக்கெலாம் அரைக்கக்கூடாது. மாவு நல்லா க்ரீம் மாதிரி அரைஞ்சிருந்தால் தான் idli ரொம்பவே சாஃப்டாக வரும். ரொம்ப ஃப்ளஃபியாக இருக்கும் idli. மாவு நம்ம கையில் படாமல் ரொம்பவே ஈஸியாக வழிக்கிறதுக்கு இந்த கிரைண்டர்லேருந்து நான் இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா தான் ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, நல்லா வளையுது. ஸோ நம்ம மாவு வழிக்கிறதுக்கு இந்த உங்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா வாங்கி ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கைப்படாமல் கொஞ்சம் கூட மாவு அந்த கிரைண்டரில் இல்லாமல் நம்ம வழிக்க முடியுது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக நான் கையே வைக்கலை. ஃபுல்லாக இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலாவை யூஸ் பண்ணி தான் நான் மாவு ஃபுல்லாத்தையும் எடுத்துட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். நம்ம வாரத்துக்கு எப்படியும் ஒரு நாள் மாவு அரைப்போம். கண்டிப்பாக வந்து நமக்கு எவ்ரிடே லைஃப்பில் வந்து இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் நம்ம ஒர்க்கு முடிஞ்சிரும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா வச்சு நம்ம மாவை வந்து எடுக்கும்போது. இந்த ஸ்பேச்சுலா இல்லாமல் நம்ம கையில் வழிக்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிக்கல. அதனால தான் நான் இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கையில் வழிக்கிறது வந்து ஈஸியாக இருக்குது, மாவு எடுத்து பண்ணுறது ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணலாம்.
இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக மாவை வந்து எல்லாம் ஃபுல்லாக வழிச்சிடலாம். கொஞ்சம் கூட அந்த பிளேட்டில் இல்லாத அளவு நம்ம ஃபுல்லாக வழிச்சிட முடியும். அரைச்ச மாவை பிளேட் போட்டு மூடிட்டு நீங்கள் இந்த மாதிரி எட்டு மணி நேரம் வெளியில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்கக்கூடாது. நான் எப்பயுமே ஈவினிங் டைமில் தான் மாவு அரைப்பேன். ஈவினிங் டைம் அரைச்சிட்டேன்னா நைட்டு ஃபுல்லாக வெளியில் வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா மாவு நல்லா ரெடியாகி நல்லா புளிச்சிருக்கும். இந்த மாதிரி மேலே நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ வந்து ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு ரொம்பவே சூப்பராக பொங்கி வந்திருக்கு மேலே. இப்போ இந்த மாவை வச்சு நம்ம idli வந்து ரெடி பண்ணிடலாம். idli ரெடி பண்ணுறதுக்கு கீழே பார்த்திங்கன்னா idli குண்டானில் இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம idli பிளேட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ராப்ஸ் வந்து நல்லெண்ணெய் போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே idli ஊற்றும் போது idli எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் வந்து அந்த இட்லியில் இறங்கி ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் நல்லா வேக வைங்க. கேஸ் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் idli ரெடி ஆயிரும். நீங்கள் செக் பண்ணிலாம் பார்க்க வேணாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக idli வந்து ரெடியாகி தான் இருக்கும். இப்போ ரொம்பவே சூப்பர் சாஃப்டான பஞ்சு போல் idli ரெடியாக இருக்குது. இந்த இட்லியை வந்து நீங்கள் சுட சுட சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.